இன்றைக்கு நான், என் பேர் வந்து பிரகலாதன். நேற்று வெம்பிளி உயர்ச்சி வாணிபத்துக்கு சென்று அங்கிருந்து ரெண்டு இது பங்கிறைச்சி வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கு வீட்டுக்குள்ள விசிட்டர்ஸ் வாரணம் சமைச்சு கொண்டிருக்கிறேன். இந்த இது டேபிளை பாருங்க, இந்த உயர்ச்சி வாணிபம் என்று. மேலே இந்த இறைச்சி வந்து பார்க்கவே தெரியுது, அது ஃப்ரெஷ்ஷான இறைச்சி. மற்றது நான் பார்க்கும் பொழுது உள்ளுக்குள்ள சவ்வோ எலும்புகளோ அப்படி வேறு ஒன்றுமே இல்லை என்று தான் சொல்லலாம். சில எலும்புகள் போட்டிருக்கு, அது போலத்தான் வேணும். இப்பொழுது பாருங்க, இது நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இப்படி இவர் உண்மையாக ஒரு உண்மையான மனிதன் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர் தரமானதை தான் அவர் தந்து கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. அவருக்கு தயவு செய்து எல்லோரும் ஊக்கமளித்து அவரது வியாபாரத்தை பெருக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.